புதுக்கோட்டை மாவட்டம் வாராப்பூர் புறக்காவில் உள்ள வளைச்சேரிப்பட்டியில் நாங்கள் வந்து முத்திரையர் சமுதாயம் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எங்களுக்குன்னு ஆலயம் ஒதுக்கி
எங்களுக்குன்னு ஆலயம் ஒதுக்கியிருக்கு, கல் போட்டிருக்கு. இதில் வந்த ரேஞ்ச ரேஞ்சர் வந்து பல நாங்கள் பல நூறு காலமாக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போல்லாம் வந்து தைல மரம் கிடையாது, காடாக இருந்துச்சு. காட்டுக்குள்ளே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தால் தைல மரம் போட்டுக்கிட்டு ஃபாரஸ்ட் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு அதில் வேலை பார்க்குற ரேஞ்சரு சவுந்தர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு எங்களை போகக்கூடாது வரக்கூடாது, சூடம் பற்ற வைக்கக்கூடாது, சாமி பற்ற வைக்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாரு.
வந்து
ஆனால் இதுக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்கி வாங்கி நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த சவுந்தர் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
ஆமா சார். ஆ.
மனு கொடுத்து இப்போ கேட்டு சொல்றேன் பார்க்குறேங்கிற ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இருபத்தி என்னைக்கு வெள்ளிக்கிழமை வருதோ கடைசியில் அன்னைக்கு சாமி கும்பிடுவோம்.
ஆ. ம்.
வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளின்னு இல்லை, ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை எப்போ ஆளுகெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்றாங்களோ அன்னைக்கு ஒரு தடவை பூசை போடுறது.
ஆ. ஆ. ஆ.
எங்களை உள்ளே இறங்கக்கூடாதுங்கிறாங்க. நீங்கள்
ஆ.
உங்களுக்குன்னு அதை இடம் ஒதுக்கலைங்கிறாரு.
சாமி கும்பிடக்கூடாது, சூடம் பற்றி கொளுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஆஹ் உங்களுக்குன்னு இடம் ஒதுக்கலை அப்படிங்கிறாரு.
ம். ஆ.
அந்த இடம்
அரசுக்கு அவபேர் எடுக்கிறது மாதிரி பண்றாரு. ஏன்னா நெருங்கி இருபது முப்பது ஊர்ல இருந்து வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
மண் ஒன்றிய காலத்திலேருந்து பாட்டம் எத்தனையோ தலைமுறையாக அதை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இன்னைக்கு மட்டும் இல்லை,
இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ராஜா காலத்துல இருந்து நாங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கலெக்டர் ஆபீஸ் கட்டினது ராஜா.
ஆ.
அதுக்கு முன்னாடி
இந்த காலத்துல இருந்து நான் அந்த காலத்துல இருந்து நாங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்ப வந்து ரேஞ்சர் வந்து ஃபாரஸ்ட் தைல மரத்தை போட்டுக்கிட்டு எங்களை போகக்கூடாது வரக்கூடாதுங்கிற
ஆ.
இப்போதைய அந்த கண்டுபிடி.
இதுக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட பேசி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நம்ம ஆட்சி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித் தலைவரும் எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும்.